அடுத்த செய்தி திமுக செய்திகள். முதல்ல bjp செய்திகளை பார்த்தோம், இப்போ திமுக செய்தி. சில பேர் சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் திமுக பேசுங்க, திமுகன்னா அவங்க தானே ஆளுங்கட்சி, stalin பேசிக்கிட்டே இருக்கார், உதயநிதி பேசிக்கிட்டே இருக்கார், ரெண்டு பேரும் செய்தி வருது. இன்றைய செய்திகள்னு போட்டால் இன்றைக்கி என்ன செய்தி நடந்ததோ அதை தானே பேச முடியும். அதில் திமுக செய்திகள் தானே அதிகம் வருது. சில வேதாந்த இது பேசுகிறவங்க, சட்டம் பேசுகிறவங்க, வேதாந்தம் பேசுகிறவங்க சில பேர் சொல்கிறாங்க என்னென்னா, எப்போ பார்த்தாலும் அவர் இப்போ சொன்னாலே திமுக bjp யில் திமுகவோட சப்போர்ட்டர் அவர் தான் சொல்கிறார். என்னென்னா, எப்போ பார்த்தாம அவங்கள பேசாமல் ஆளுங்கட்சியை பேசாமல், எல்லா பத்திரிக்கையும் ஆளுங்கட்சியை தான் பேசுவாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி தானே டார்கெட்டு. ஆளுங்கட்சி செய்கிற குறைகளை சுட்டி காட்டணும்ல, அதுக்கு தானே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவின் செய்திகள் பார்ப்போம். stalin ஓவர் கான்ஃபிடென்ஸ், ரொம்ப அவருக்கு தன்னம்பிக்கை ரொம்ப அதிகம் வந்துருச்சு. இந்த கள்ள ஓட்டு போட்டு ரூபாயை கொடுத்து ஜெயிக்கிறாங்கல்ல இடைத்தேர்தலில், மக்கள்கிட்ட நமக்கு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் சொல்கிறார், இதுவரை 10 தேர்தலில் ஜெயிச்சிட்டாராம் stalin தலைவராக வந்து. யோசிச்சு யோசிச்சு பார்த்து 10 கணக்கு போட்டோமே, நீங்கள் யாராச்சும் தெரிஞ்சு கணக்கு போட்டவங்க தெரிஞ்சு ஆகும்னு சொல்லுங்கள். 10 தேர்தலில் எப்போ ஜெயித்தார்? கருணாநிதி செத்தது 2017, கருணாநிதி இறந்தது 2017. அதுக்கப்புறம்தான் stalin வந்து தலைவராக வந்தார். 7 வருஷம்தான் ஆச்சு stalin வந்து. 7 வருஷத்தில் 10 தேர்தல் ஜெயிச்சுட்டேன்னா, ஒரு தேர்தல் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருது. 10 தேர்தல் எப்படி ஜெயிச்சார்? கணக்கு என்ன ஒரு தடவை சொன்னார்ல, 5000த்தில் 2500 போனால் எவ்வளவு? 1500, அவ்வளோதானே அப்படின்னு சொன்னார். அது மாதிரி கணக்கில் கோட்டை விட்டார். எழுதி கொடுத்தவங்க, இந்த புஸ்தகத்தை எழுதி கொடுத்தவங்க அதை ஒழுங்காக எழுதி கொடுக்கல, கணக்கு கோட்டை விட்டாங்க. எப்படி ஒரு எம்பி தேர்தலில் ஜெயித்தாங்க admk இருக்கும்போது ஒரு எம்பி தேர்தலில், சரி. அதுக்கப்புறம் ஒரு இதில் ஜெயித்தாங்க எம்எல்ஏல. இப்போ வந்த ஒரு எம்பி தேர்தலில் 40க்கு 40 ஜெயித்தாங்க. எம்எல்ஏல 126, 8 சீட்டு தான் கூட ஜெயித்தார். அதையும் சாதனையாக சொல்கிறார். இது 3. அடுத்தது ஈரோடு கிழக்கு 4, பஞ்சாயத்து வந்தது 5, விருமா இது விக்கிரவாண்டி 6, மீதி 4 இடிக்குது. 5000த்தில் 2500 போன கதை மாதிரி சொல்கிறாரான்னு தெரியலை. அதனால் stalin உங்களுக்கு எழுதி கொடுத்தாருல, இந்த கருணாநிதி டிவியில் இருக்கிற அவர்கிட்ட கணக்கு கேளுங்க. என்னென்னா, எப்படிப்பா 10 இடைத்தேர்தல், 10 தேர்தல் எப்படி வரும்? நான் கட்சிக்கே வந்தே வந்து 7 வருஷம் தானே ஆகுது அப்படின்னு பொதுமக்கள் கேட்குறாங்க. எல்லாம் குழம்பி போயிருக்காங்க. அப்பப்போ குழப்பி விட்டு போயிடுறீங்களே, சம்மந்தம் இல்லாததெல்லாம் பேசி நிறைய இதில் குழப்பி விட்டீங்க. சுதந்திரம் தினம் என்னைக்குன்னு தெரியாமல் டிசம்பர் என்னங்க, ஜனவரி என்னங்க, அப்போவே எல்லாம் எது எது உண்மையிலே தெரிஞ்சவனுக்கு மறந்து போச்சு. எதுடா சுதந்திர தினமே வேறு மாதிரி சொல்கிறாரு. கூட்டல் கழித்தல் விட்டீங்க, மறுபடியும் கணக்கில் இதாக சொல்லியிருக்கீங்க. 10 தேர்தலில் எங்கே எப்போது வெற்றி பெற்றார் என்பதை stalin தமிழ்நாட்டுக்கு சொல்லணும். நீங்கள் ஒரு முதலமைச்சர் பேசுகிறது வந்து உண்மையை பேச வேணாமா? எப்படி ஜெயிச்சீங்க? அதுக்கடுத்து அதையும் சொல்கிறார். அடுத்து நாங்கள் தான் ஆட்சிக்கு வரோம், 200 தொகுதியில் ஜெயிப்போம் அப்படிங்கிறது.
உங்கள் அப்பா கதை தான் ஞாபகம் வருது. உங்கள் அப்பா இப்படி தான் கணக்கு போட்டார். 1979 பார்லிமெண்ட்டுக்கு தேர்தல் வந்தது. அப்போ போய் இந்திரா காந்தி காலில் விழுந்தார். யார் வந்து லத்தியை வச்சு முதுகெலும்பை ஒடிச்சாங்களோ, யார் கைகாலை ஒடிச்சாங்களோ, மிசாவை ஏவி விட்ட பிசாசேன்னு இவர் யார் சொன்னாரோ காலில் சாஷ்டாங்கமாக விழுந்தார். அவர் காலில் விழுந்த இந்த ஃபோட்டோலாம் நாங்கள் ஏற்கனவே போட்டோம். இப்போ இன்டர்நெட்லேருந்தே அதை அழிக்கிறதுக்கு பல இது செலவு பண்ணி அதை அழிச்சிருக்காங்க. இவர் காலில் விழுந்த, இந்திரா காந்தி காலில் விழுந்த ஃபோட்டோ அங்கே போய் காலில் விழுந்தார். காலில் விழுந்தோடனே என்னென்னு கேட்டாங்க. எம்பியில் நம்ம சேர்ந்து நிற்போம், எம்ஜிஆரை தோக்கடிப்போம். சரி, இந்திரா காந்தி நின்னாங்க, ஜெயிச்சிட்டாங்க. 39க்கு 37 ஜெயிச்சிட்டாங்க. எம்ஜிஆர் படுதோல்வி அடைஞ்சார். அப்போ நீங்கள் இப்போ கணக்கு போட்டீங்கல்ல 200 சீட்டு, அது மாதிரி தான் உங்கள் அப்பா கணக்கு போட்டார். 117 117ன்னு போட்டு நான் தான் முதலமைச்சர்னு போட்டு போஸ்டர்லாம் அடித்து மாலைகள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மண்ணை கவுனார் அண்ணா நகரில் 37 சீட்டை இன்னும் 37 35 சீட்டுக்கு வாங்கி அட்ரஸ் இல்லாமல் போனார். அதே நிலைமை தான் உங்களுக்கு வரப்போகுது. நாளை மனிதர்கள் உயிரோடு இருப்பார்களாகிறது யாருக்கும் தெரியாது. ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தால் மறுநாள் ஒரு மனுஷன் இருக்க மாட்டான். 30 வயசாலே ஹார்ட் அட்டாக்கில் முதல் நாள் இருக்கான், மறுநாள் இறந்துட்டான். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இவர் வந்துக்கிட்டு இன்னும் 1.5 வருஷம் இருக்கிறதுல மறுபடியும் ஆட்சிக்கு வருவாராம், மறுபடியும் ஆட்சிக்கு வருவாராம், அதுவும் மறுபடியும் 200 சீட்டு ஜெயிப்பாருன்னு கனவு காண்கிறார் stalin. ஸ்டாலினுக்கு சொல்கிறேன், உங்கள் கனவு நிச்சயம் பலிக்காது. கலிகாலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு 5 வருஷம் உங்களுக்கு வந்திருக்கு. அடுத்து தொடர்ந்து உங்களுக்கு வெற்றிங்கிறது வந்தால் அப்புறம் நீதி, நியாயம், தர்மம் இதெல்லாம் எங்கே போச்சு, இப்போ எங்கே இருப்பது இல்லைன்னு தானே சொல்லணும். எல்லாம் கொள்ளையடிக்கிறீங்க, டாஸ்மாக்லேயும் இதுலேயும் மந்திரி பூரா கொள்ளையடிக்கிறான். எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இப்படி ஒரு கேவலமான ஆட்சியை நடத்திக்கிட்டு ஒரு வன்முறையை இது பண்ணி கட்டவிழ்த்து விட்டு கள்ள ஓட்டை போட்டு ஓட்டுகளுக்கு ரூபாயை கொடுத்து ஜெயிச்சுட்டு 9 பேர் கட்சியை கூட்டணின்னு வச்சுக்கிட்டு தனியாக நின்று ஜெயிக்கிறதுக்கு வாக்கு இருக்கா உங்களுக்கு? 10 தேர்தலில் ஜெயிச்சேன்னீங்களே, தனியாக நின்று ஒரு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு வாக்கு இருக்கா? அதனால் உங்கள் வெற்றி வந்து நிலையான வெற்றி அல்ல, நாளை என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கிற கருத்தை ஸ்டாலினுக்கு வந்து செய்தியாக சொல்கிறோம். அந்த மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ஸில் பேசினவங்க பல பேரை பார்த்துருக்கிறோம். அதனால் நீங்கள் பேசாதீங்க, என்ன நடக்குதுன்னு 26ல் பாருங்கள் அப்படிங்கிற கருத்தையும் இப்போ ஸ்டாலினுக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது திமுக செய்திகள் என்னென்னா, stalin அமெரிக்கா போகிறார்ல, அந்த டிஆர்பி ராஜுன்னு ஒருத்தர் இருக்கார், ராஜா டிஆர் பாலு பையன். அவர் சொல்கிறார், அவர் சிகிச்சைக்கு தான் போகிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் நடந்து வரும்போதே அவர் உடல்நிலையை பற்றி தெரியுது. அவர் நோய்களை பற்றி நம்ம வந்து எதுவும் சொல்லக்கூடாது. மனிதர்களாக இருந்தால் நோய் வந்து தான் ஆகும். அப்படிப்பட்ட ராமகிருஷ்ணா இப்போ உங்களுக்கு அவர் பேர் அதை கட் பண்ணிடு.
ஏன்னா மிகப்பெரிய யோகிகளுக்கு சாதுக்களுக்கு கூட புற்றுநோய்ங்கிறது வந்திருக்கு. மனிதர்களாக இருந்தால் நோய் வந்துதாகும். அதனால் நீங்கள் அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு போகிறீங்கன்னா உங்கள் கட்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா பல முக்கியமான ஒப்பந்தங்களை கையெழுத்து போட போகிறாங்கங்கிறாங்க. முக்கியமான ஒப்பந்தம்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, துபாய்க்கு போகும்போது லூலு மாலோட கையெழுத்து போட்டாங்கல்ல, வெளியில் என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறேன்னு போய் லூலு மாலுக்கு கையெழுத்து போட்டார்ல. அதே மாதிரி உங்கள் பையன் வச்சுருக்கிற நோபல் ஸ்டீல் கம்பெனியில் 1000 கோடிக்கு கையெழுத்து போட்டார்ல. இந்த மாதிரி கையெழுத்து தான் நடக்கும். அடுத்தது கொள்ளையடித்த பணத்தை அந்த நாட்டில் அமெரிக்காவில் போய் முதலீடும் பண்ணுறது வேலையும் நடக்கும். இதுதான் நடக்கும். இது எல்லாருக்கும் தான் தெரியுமே. நீங்கள் டிஆர்பி ராஜா முக்கியமான ராஜா வந்து முக்கியமான ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவாங்கன்னு ஊரை ஏமாத்துறீங்க. பழைய கதையெல்லாம் தான் தெரியுமே. ஜார்ஜ் பேங்க்கில் போய் பணத்தை போடுவீங்க, அங்கேருந்து லண்டனுக்கு, இதுதான் பண்ணுவீங்க. மருமகன் பேங்க்கில் பணம் கொள்ளையடித்த பணம், மகன் பேரில் ஆரம்பித்த கம்பெனிக்கு வந்து இதை கொடுக்கறது. கேட்டால் நான் நாட்டுக்கு வந்து இன்னொரு நாட்டோட போய் ஒப்பந்தம்னு ஊரை ஏமாத்துவீங்க. அவர் டிஆர்பி ராஜு அப்படி சொன்னால் stalin என்ன சொல்கிறாரு, அமெரிக்காவுக்கு நான் போகிறேன்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க, அமெரிக்காவில் இருந்துக்கிட்டே ஆட்சியை கவனிப்பேன். அமெரிக்காவிலேருந்தே ஆட்சியை கவனிக்கிறதா இருந்தால் எதுக்கு உங்கள் பையனை துணை முதல்வர் ஆக்கிட்டு போகிறீங்க? நீங்கள் அங்கேருந்தே ஆட்சியை கவனிக்கலாமே. அவர் சாதாரண மந்திரியாகவே வச்சுட்டு கட்சியையும் ஆட்சியையும் அங்கேருந்தே கவனிப்பேங்கிறது. நீங்கள் இங்கேருந்தே ஒன்றும் கவனிக்கலையே, அமெரிக்காவிலேருந்து எப்படி கவனிக்க போகிறீங்க? காலையில் மேக்கப்புக்கு 2 மணி நேரம், காலையில் வாக்கிங்க்கு வந்து ஒரு 1.5 மணி நேரம், 3.5 மணி நேரம். அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு செக்ரட்டேரியட்டுக்கு போனால் இங்கே ஒரு 2 மணி நேரம் கூட வேலை பார்க்குறது இல்லை. மதியம் வந்து ஃபுல் ரெஸ்ட்டு. அப்போ எங்கே நீங்கள் ஆட்சியை கவனிக்கிறீங்க? கட்சியை எந்த லெவலில் கவனிப்பீங்க? கட்சி தான் உங்களை எந்த ஒரு சீனியருங்களும் மதிக்கிறதே இல்லையே. அப்புறம் இங்கே ரெண்டையும் கவனிப்பீங்கன்னா என்ன அர்த்தம்? காவல்துறை உங்கள் கண்ட்ரோல்லே இல்லாமல் போயிட்டு இருக்காங்க. 2 கூண்டாஸ் போடுறாங்க. ஒரு சுப்ரீம் கோர்ட் கேட்டால் நான் ஒரு கூண்டாஸுக்கு பெயில் கொடுத்துட்டேன் ஜாமீன், இன்னொரு கூண்டாஸ் ஏன் போட்டேன்னு கேட்குறாங்க. காவல்துறை இப்படி கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. அநியாயம் அக்கிரமத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீதிக்கு எதிராக நடக்கிறாங்க, நியாயத்துக்கு எதிராக நடக்கிறாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே உங்களால் முடியலை. இங்கே இருந்துக்கிட்டு ஒரு போய் அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு ஆட்சியை கண்ட்ரோல் பண்ணுவேன், ஆட்சியை நடத்துவேன்னா யார் நம்புவது அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தாக திமுக சம்பந்தமான கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அதுக்கடுத்தது stalin என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி முத முதல்ல ஆட்சியை பிடிச்சது இவங்க திமுக தானா. பெருமையாக சொல்கிறது, மாநில கட்சியும் அவங்க மாநில கட்சி ஆட்சியை பிடிச்சது இந்தியாவிலே இவங்க தான்னா நீங்கள் எல்லாம் பெருசாக நினைப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. 1947 சுதந்திரம் வாங்கினோம். சுதந்திரம் வாங்கும்போது காங்கிரஸ் கட்சியை கடவுளாக நினச்சாங்க மக்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சின்னு. காங்கிரஸை ஈர்த்து நிற்கவே ஆள் இல்லை. இந்த ஜஸ்டிஸ் கட்சின்னு ஒரு தேச துரோகிகள் கட்சி, அவங்க தான் காங்கிரஸை எதிர்த்து வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக இதில் சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி எலெக்ஷனில் நின்னாங்க. வேறு கட்சிகளே இங்கே இல்லை. தேச துரோகிகள் தான் காங்கிரஸை எதிர்த்தாங்க. அப்போ சுதந்திரம் 47 வாங்கும்போது 1949 சுதந்திரம் கிடைச்ச 2 வருஷத்திலேயே இந்தியாவை பிரிக்கணும்னு சொல்லி தனி தமிழ்நாடுன்னு சொல்லி இந்த கொள்ளையர்கள் கூட்டம், இந்த தேச துரோகிகளின் கூட்டம் கட்சி ஆரம்பித்தாங்க. தேச துரோக முத்திரையுடன் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் திமுக. பல தடவை சொன்னேன், இவங்களுக்கு பொண்ணே கொடுக்கும் போல ஆயிரும். திமுக பெரிய தலைவர்கள்லாம் பாருங்கள், முதல் மனைவி எப்படி இருந்தாங்கன்னு கணக்கு போட்டுக்கோங்க. கருணாநிதி ஒருத்தருக்கு தான் முதல் மனைவி, நல்ல மனைவி, பாவம் சிதம்பரம் ஜெயராமன் சொல்லி அவர் தங்கச்சியை கட்டி கொடுத்தார். அவரை சித்திரவதை பண்ணியே கொன்னுட்டாருன்னு சொல்லி அவங்க மூக்கா முத்துவோட அம்மா அவங்களே குற்றச்சாட்டு சொன்னாங்க. இந்த மாதிரி திமுக தலைவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கார்டே கிடையாது, எல்லாம் மோசமான ரெக்கார்டு. தனி தமிழ்நாடு கேட்ட தேச துரோகிகள் இவங்க. அதனால் 1967 காங்கிரஸ் மேலே உள்ள வெறுப்பில் ஜனங்க இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அப்போவும் 8 கட்சி 9 கட்சி கூட்டணி வச்சு தான் அவங்க ஜெயித்தாங்க. இதை வந்து ரொம்ப பெருமையாக stalin சொல்கிறார், முத முதல்ல ஆட்சியை பிடிச்சது மாநில கட்சி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அதே காங்கிரஸை தோக்கடிச்சு பண்ணாங்க. அது ஒரு சாதனை அல்ல. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு 18 வருஷம் ஆச்சு. 49 ஆரம்பித்து எம்ஜிஆர் வந்து 10 வருஷம் முடித்தார். ஜெயலலிதா வந்து ஒரு 15, 15, 16 வருஷம் முடித்தாங்க. எடப்பாடி 4 வருஷம் முடித்தார். ஆக அதிமுகவே 30 வருஷம் முடிச்சுட்டாங்க. மீதி இருக்கிறதுல தான் நீங்கள் வந்து வண்டி ஓட்டுனீங்க, அதுவும் ஒழுங்காக அவன் போட்டீங்க, எல்லாம் கள்ள ஓட்டு, 4000 ரூபா ஓட்டு கொடுத்து இப்படி தான் நீங்கள் ஜெயிச்சிங்க. இது ரொம்ப பெருமையாக முதன் முதலில் மாநில கட்சி ஆட்சியை பிடிச்சது நாங்கள் தான். 75 வருஷமானது இன்னும் அந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னு பெருமையாக சொல்லாதீங்க. பெருமையாக சொல்லி நாங்கள் ஒன்றுன்னா பேச ஆரம்பித்தா காரி துப்பிடுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். எப்படி கட்சி ஆரம்பிச்சிங்க திமுக? இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ இவருடைய முதல் மனைவியை பற்றி சொன்னோம். இப்போ அடுத்து அவருடைய இதில் நடந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என் நாலேஜுக்கு வந்தது. அதில் தான் நான் பல விஷயங்களை பேச முடியலை. முதல் மனைவி விஷயம், ரெண்டாவது மனைவி விஷயம் அவருடைய சொந்த விஷயமாக இருந்தாலும் அதில் வந்து சர்ச்சை வந்தது. அதுக்கு அந்த சர்ச்சை வந்து சில பிரச்சனைகள்லாம் என்னிடம் வந்தது. அதுக்காகத்தான் இந்த கருத்தை சொல்கிறேன். அதனால் பெருமையாக பேசிக்கொள்ளாதீர்கள் stalin அப்படின்னு. அப்படி அப்போ உங்கள் கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தது, மாநில கட்சி முதல்ல ஆட்சி பிடிச்சதுங்கிறதுலாம் பெருமை தரக்கூடிய விஷயம் இல்லை. ஆட்சிக்கு வந்து நீங்கள் பெருமை தரக்கூடிய வகையில் நல்லாட்சியை கொடுக்கவில்லை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கடுத்தது கவுன்சிலர்கள்லாம் தவறு செஞ்சால் பதவியை விட்டு நீக்குவேங்கிறார் stalin. விடுவானா? கவுன்சிலர் சீட்டு கொடுக்குறதுக்கு 1 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு தானே நீங்கள் சீட்டே கொடுத்தீங்க. 1 கோடி வாங்கும்போதே உங்களுக்கு தெரியும்ல, நமக்கு 1 கோடி கொடுக்குறான், 1 கோடியை சம்பாதிப்பான், தப்பான வழியில் சம்பாதிப்பான்னு சொல்லி ஜனங்கிட்ட பூரா லஞ்சம் வாங்கிட்டு இருக்கான். இந்த லஞ்சத்துக்கு காரணம் நீங்கள் வாங்கின 1 கோடி. 1 கோடியை வாங்கிட்டு அவன் மேலே பதவியை நீக்கிறதுக்கு நடவடிக்கை எடுப்பேன்னா ஊரில் யாரும் நம்புவா? லஞ்சத்துக்கு காரணமே நீங்கள் வாங்கின 1 கோடி தானே ஒவ்வொரு கவுன்சிலர்கிட்டையும். இங்கே டவுனுகள்லாம் சென்னையிலெல்லாம் 1 கோடி ஒரு கவுன்சிலருக்கு. 100க்கும் மேற்பட்ட சீட்டு இருக்குது. எவ்வளவு லாபம்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நல்லவர் மாதிரி பேசுகிறாரு, உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சிரிப்பாக சிரிக்குது. உங்கள் கவுன்சிலருங்க பண்ணுற கட்ட பஞ்சாயத்து. உங்கள் கவுன்சிலருங்க வீடு வீடுக்கு போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வீடு வீடுக்கு தண்ணி வரலன்னா போய் பிச்சை எடுக்கிறான். ட்ரைனேஜ் இதாயிடுச்சுன்னா அந்த வீட்டில் போய் பணம் கேட்குறான். வீடை கட்டினாங்கன்னா போய் பிச்சை எடுக்கிறான். இப்படி தான் போய்கிட்டு இருக்க கவுன்சில். இந்த லஞ்சத்துக்கெல்லாம் காரணம் நீங்கள் வாங்கிய 1 கோடி லஞ்சம் தான். அந்த 1 கோடியை கொடுத்து தானே அவன் கவுன்சிலரானா. அவனை போய் நீங்கள் நீக்கி பாருங்கள், உங்கள் வீட்டு வாசல் வந்து க்யூவில் நின்றுருவான் நூற்றுக்கணக்கான கவுன்சிலருங்க, ரூபாயை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி. அப்படிங்கிற கருத்தையும் இறுதி கருத்தாக திமுக அரசியலுக்கு இறுதி கருத்தாக பதிவு செய்கிறோம்.